வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. தமிழ்நாட்டில் not only Tamil Nadu, pan India ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிஏபி பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப ஹெவியான அளவில் போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன, எதனால் வந்து டிஏபி இந்த அளவுக்கு பற்றாக்குறை ஏற்படுது? அப்போ டிஏபி இல்லாத ஒரு மாற்று விவசாயத்தை நம்ம எப்படி யோசிச்சு பார்க்க முடியும்? டிஏபிங்கிறது விவசாயத்துக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு அடிப்படையான அத்தியாவசியமான ஒரு உரம். அந்த உரத்தோட பற்றாக்குறை வந்து எப்படி சமாளித்து வெளியே வர்றது? டிஏபி மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு 4-5 கிராப் பண்ணக்கூடிய விவசாயிகளோட மாற்று வழி எப்படி யோசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், டிஏபி பற்றாக்குறையை இனிவரும் காலங்களில் எந்த மாதிரி இருக்கும், அது எப்படி நம்ம மாறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபியூச்சர் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
ஸோ டிஏபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டை அம்மோனியம் பாஸ்பேட்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு வகையான உரம். மணிச்சத்து ப்ளஸ்ஸு இது தலைச்சத்துன்னு கலந்த மணிச்சத்து அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து 46% கலந்துருக்கும். இது தலைச்சத்துன்னு அழைக்கப்படக்கூடிய நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா 18% கலந்துருக்கும். 100 கிலோ நீங்கள் வந்து டிஏபி கொடுக்குங்கிற பட்சத்தில் 46% வந்து உங்களுக்கு மணிச்சத்தும் 18% வந்து தலைச்சத்தும், அதாவது 18 கிலோ நைட்ரஜனும் 46 கிலோ பாஸ்பரஸும் கிடைக்கக்கூடிய காம்பினேஷன் தான் இந்த டிஏபி அப்படிங்கிறது. டிஏபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மானிய உரங்கள் சார்பாக வந்து 50 கிலோ மூட்டைகளாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருது உங்களுக்கு தெரியும். 50 கிலோ மூட்டை போகிறது மூலமாக அதில் அப்படியே 50% 23% பாஸ்பரஸும் 9% நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா உங்கள் 9 கிலோ நைட்ரஜன் உங்களோட தாவரங்களுக்கு கிடைக்கும். அப்போது இது தலை மட்டும் மணிச்சத்தை மட்டும்தான் இதில் கொண்டிருக்கு. இது பற்றாக்குறை ஆகுங்கிற பட்சத்தில் இங்கே நிறைய கிராப்புக்கான அடி உரங்களாக நம்ம இதை பயன்படுத்தணும். பொதுவாக டிஏபி அப்படிங்கிறது அடி உரமாக பயன்படுத்த காரணம் என்னென்னா ஸ்லோ ரிலீசிங்னு சொல்லுவோம், மெல்ல கரையிறது. டிஏபி வச்சோம்னா ஒரு 15 நாளுக்கு அப்புறமா தான் தாவரம் எடுத்துக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது கரைதிறன் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த டிஏபி ப்ளஸ் வந்து இந்த காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரிலாம் அடியில் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட தரவழி கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட உரங்களோட நேச்சர் அப்படிங்கிறது ஸ்லோ அண்ட் ஸ்டடி ரிலீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மண்ணோட மண்ணாக சேர்ந்துருக்கும் போது மட்டும்தான் மெல்ல கரைஞ்சி தாவரங்களுக்கு தேவையான வடிவத்தில் எடுத்து கொடுக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. அதனால தான் நம்ம வந்து அதை அடி உரங்களாக களை கொத்தும் பொழுதோ இல்லை வந்து மண் அணைக்கும் போதோ சேர்த்து போடுறோம். நல்லா கவனிச்சோம்னா டிஏபி மேல் உரமாக நம்ம கொடுக்க மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா இதுதான். அப்போ டிஏபி பற்றாக்குறைக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு 3 காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா உலகளாவிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ளை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ, மானியங்களுக்கு உரங்கள் மீதான மானியங்களை வந்து கவர்மெண்ட் குறைச்சதுனால உரங்கள் உற்பத்தியை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னொன்று உரங்களுக்கு தேவையான மூலாதார பொருட்கள் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய போர்கள், உலகில் இருக்கக்கூடிய வரிச்சுமைகள் காரணமாக உற்பத்தியில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா வந்து உண்மையாலுமே வந்து டிஏபி சப்ளைக்கு வந்து மிகப்பெரிய கன்சர்னாக இருக்கிறதுக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இது எப்படி ஓவர் கம் பண்ணி வெளிவருது அப்படின்னு பார்த்தோம்னா, டிஏபி அப்படிங்கிறது தலை மட்டும் மணிச்சத்து கொண்ட ஒரு உரம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசு வந்து தாவரத்துக்கு தேவைப்படும். தலை, மணி, சாம்பல் இந்த மூணு தான் தாவரத்துக்கு அடிப்படையாக இருக்கும். இப்போ நீங்கள் டிஏபிக்கு மாற்று உரமாக இந்த 20-0-13 கலந்த சல்ஃபர் கலந்த அடி உரங்களை உபயோகப்படுத்தலாம். இல்லை பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு 3 வகையான காம்ப்ளெக்ஸ் இருக்கும் உங்களுக்கு தெரியும். 12 32 16 இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ ஆல் 16 சொல்லக்கூடிய சுபாலாட் சொல்லுவாங்க அந்த ஏரியாவில், அந்த ஆல் 16 சார்ந்த உரங்களை யூஸ் பண்ணலாம். இல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20-20-0-13க்கு இன்னொரு சேம் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய 24-24-0 மார்க்கில் இருக்கும். ஸோ நிறைய கலப்புரங்கள் அப்படிங்கிறது நிறைய கம்பெனிகளில் வழங்கப்பட்டு வருது. ஸோ டிஏபிக்கு மாற்றாக நிறைய கலப்புரங்கள் NPK கலந்த கலப்புரங்கள் உபயோகப்படுத்தலாம். 10க்கு 26 26 அப்படின்னு சொல்லி கொரமண்டல் ஒரு மாலிக்கு வரும், குரோமோர்னு வரும், அது உபயோகப்படுத்தலாம். இல்லைனா 20 20 0 13 நிறைய கம்பெனிஸில் ஸ்பிக்கில் ஒரு மாதிரி வரும், கொரமண்டல் ஒரு மாதிரி வரும், தனுக்கால ஒரு செய்து இதில் FACT கம்பெனியில் ஒரு மாதிரி வரும். அந்த மாதிரி நிறைய கம்பெனிகளில் புது புது வடிவங்கள் இருக்கக்கூடிய இந்த N20ங்கிற ஃபெர்டிலைசர் உபயோகப்படுத்தலாம். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு அழைக்கப்படக்கூடிய SSPங்கக்கூடிய சூப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறதும் முக்கியமான ஒரு காம்பனண்ட் தான். டிஏபிக்கு மாற்றாக வந்து அதிகப்படியான பாஸ்பரஸ் மட்டும் இது கொண்ட ஓரளவுக்கு விலை கம்மியான நியூட்ரன் அப்படின்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நம்ம சொல்லலாம். ஸோ உரங்கள்லாம் நீங்கள் போடுங்க பட்சத்தில் இந்த மாதிரி மாற்று உரங்களையும் ப்ளஸ் வந்து இந்த சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உபயோகப்படுத்தலாம். நான் லிக்விடாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிக்விடில் ஏகப்பட்ட மாலிகூல்ஸ் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். Nano urea and nano DAP. Nano DAP அப்படிங்கிறது ஒரு அட்வான்ஸ்டு ஃபார்முலேஷன் வெர்ஷனு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா யாரால பார்த்தீங்கன்னா செனிஃபாஸ் இருக்கும். அதே சேம் செக்மெண்ட்டில் ஜுவாரி ஃபார்ம் ஹோல் லிமிட்டில் பார்த்தீங்கன்னா ரீஸ்டோர் 1 அண்ட் ரீஸ்டோர் 2 10 40 20 10 40 20 அழைக்கப்படக்கூடிய 40% பாஸ்பரஸ் 20% பொட்டாஸ் இருக்கக்கூடிய ஒரு 10% நைட்ரஜன் இருக்கக்கூடிய ஒரு லிக்விட். அது கிட்டத்தட்ட ஒரு 900 ரூபா 950, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா 1100 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூட்டை டிஏபி நீங்கள் போகிறத விட யூஸ் எஃபிஷியன்சி கூட அந்த ரேட்டை விட ரேட்டும் கம்மி. ஒரு மூட்டை டிஏபி 1400 ரூபாய்க்கு மேலே வரும். லிக்விட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் நானோ டிஏபி கொடுத்தாலும் சரி, லிக்விட் டிஏபி கொடுத்தாலும் சரி, இந்த செக்மெண்ட் அப்படிங்கிறதுலாம் அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாய் to 1200 ரூபா கூட வந்துடும். அதிகப்படியான காசு இருக்காது. ஆனால் நீங்கள் ஃபெர்டிலைசர் போகிறத விட யூஸ் எஃபிஷியன்சி கூட. உண்மையிலுமே டிஏபி கிடைக்கல அப்படிங்கிற இந்த மாதிரி டைமில் நம்ம மாற்று வழிகளான இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்ஸோ இல்லை லிக்விட் டிஏபியோ இல்லை லிக்விட் பாஸ்பரஸ் உரங்களையோ இல்லை நானோவில் பாஸ்பரஸ் உரங்களையோ அதிகமாக உபயோகப்படுத்துது அப்படிங்கிறது தான் மாற்று வழியான ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தோம் அப்படின்னா வந்து டிஏபி கிடைக்கல அப்படின்னா வந்து திரும்ப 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 அதையே தான் வாங்கி போடணும்னு நினைக்கிறமே தவிர அதுக்கு மாற்று வழி என்ன, அதை விட நியூட்ரியன் எஃபிஷியன்சி இதில் கூட இருக்குது, அதை விட மற்ற என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ விவசாயிகள் நீங்கள் டிஏபி கிடைக்கல கவலைப்பட வேணாம், கார்பன உரங்களை உபயோகப்படுத்துங்க அதிகப்படியாக, இல்லை நீங்கள் நானோ டிஏபி உபயோகப்படுத்துங்க, இல்லை லிக்விட் டிஏபி உபயோகப்படுத்துங்க அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை டிஏபி கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.